இதயம் நலமாக இருக்க பத்து வழிகள். நம்பர் ஒன்று, மூச்சு பயிற்சி. மூச்சை அடிவயிற்றிலிருந்து நன்றாக மூக்கு வரை இழுத்து அதை ஹோல்ட் செய்து பிறகு மூச்சை விட்டு பயிற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது கவலை, மன அழுத்தம், கெட்ட சிந்தனை வெளியேறி அந்த நாளை ஆரோக்கியத்துடன் தொடங்கலாம். நம்பர் இரண்டு, புரத சத்து உள்ள உணவை சாப்பிடுவது. புரத சத்துள்ள உணவை சாப்பிடும் பொழுது உங்கள் வயிறு நீண்ட நேரம் நிரம்பி இருக்கும். இதன் மூலம் இரத்த சர்க்கரை நிலையாக இருக்கும். இதனால் ஆரோக்கியமற்ற உணவுகளை அதிகமாக சாப்பிடுவதை இது தடுக்கிறது. இதனால் உடலும் இருதயமும் ஆரோக்கியம் பெறும். நம்பர் மூன்று, தினமும் உடற்பயிற்சி செய்வது. இன்றைய கால சூழ்நிலையில் அலுவலகத்திலும் கணினி முன்னும் அமர்ந்து வேலை பார்க்கும் சூழ்நிலை இருப்பதால் உடலுக்கு தேவையான பயிற்சி இல்லாமல் பலரும் நோய்வாய்ப்படுகிறார்கள். தினமும் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் நம் இரத்த ஓட்டம் சீராக்கி ஆரோக்கியமாக வாழ செய்கிறது. மேலும் உங்கள் இதயம் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கும். நம்பர் நான்கு, புகை பிடிப்பதை நிறுத்துங்கள். புகை பிடிப்பதன் மூலம் உங்கள் இரத்த நாளங்களின் அளவை குறைத்து அடைப்பை ஏற்படுத்தி மாரடைப்பு ஏற்படுவதற்கு வழி செய்கிறது. ஆகவே புத்திசாலித்தனமாக யோசித்து புகை பழக்கத்தை நிறுத்தி ஆரோக்கியமாக வாழுங்கள். நம்பர் ஐந்து, தினமும் தேவையான அளவு தண்ணீர் குடிக்கவும். தினமும் நாம் நம் உடலுக்கு தேவையான அளவு தண்ணீரை குடிக்க வேண்டும். அப்படி குடிக்கும் போது உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பதோடு நம் இருதயமும் ஆரோக்கியம் பெறும். தண்ணீர் குடிப்பதன் மூலம் உடலில் உள்ள நச்சு கழிவுகள் வெளியேறி நாம் ஆரோக்கியமாக வாழலாம். நம்பர் ஆறு, தினமும் சரியான தூக்கம். தூக்கத்தின் போது உடல் செயல்பாடுகள் மெதுவாக இருப்பதால் உடலை இயங்க வைக்க குறைந்த ஆற்றல் தேவைப்படுகிறது. இதனால் ஆற்றலை சேமிக்க தூக்கம் உதவுகிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஓய்வில் இருப்பது ஆற்றல் இருப்புகளை நிரப்புகிறது. மற்றும் நாம் எழுந்திருக்கும் பொழுது அதிகமான உற்பத்தி செய்ய உதவுகிறது. நாம் தூங்கும் போது இதய துடிப்புகள் குறைவாக இருப்பதால் இதயத்திற்கு ஓய்வு கிடைத்து நாம் எழுந்து வேலை செய்யும் பொழுது அதற்கு தேவையான ஆற்றலை கொடுக்க உதவுகிறது. உடல் உறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்ய தூக்கத்தை சரி செய்து ஆரோக்கியமாக வாழலாம். நம்பர் ஏழு, மன்னிப்பு. ஒருவர் நமக்கு செய்த கெட்ட செயலை எண்ணும்போது மன அழுத்தம் ஏற்பட்டு இதயம் எதிர்மறையான வழிகளில் பாதிக்கிறது. நாம் மனசு சோர்வு ஏற்பட்டு வெறுப்புடன் இருக்கும் பொழுது நாம் இதயம் காயப்படுகிறது. இதனால் நாம் உடல்நிலை தான் பாதிக்கப்படும். அவரை மன்னிக்கும் போது இருவருக்கும் பரஸ்பரம் ஏற்படுவதோடு நம் இதயம் பாதுகாக்கப்படுகிறது. மன்னிப்பு அவர்களுக்கானது அல்ல, மன்னிப்பு உங்களுக்கானது. ஆகவே மன்னித்து நலமாய் வாழலாம். நம்பர் எட்டு, அன்பை பரப்புங்கள். ஒருவர் மீது சிறந்த அன்பு என்பது ஆன்மாவை எழுப்பி மென்மையாக்குவது, இதயத்தில் ஒரு தீயையும் மனதிற்கு அமைதியையும் கொடுப்பது. பிறருக்கு அன்பு காட்டும் பொழுது நம் இதயம் அமைதி பெறுகிறது. ஆகவே அன்பை பரப்புங்கள். நம்பர் ஒன்பது, உங்கள் எண்களை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் எண்களை அறிவது அவசியம். இதய நோய்களுக்கான ஆபத்து உங்களுக்கு எவ்வளவு அதிகம் உள்ளது என்பதை இது உங்களிடம் கூறுகிறது. உங்கள் காரில் உள்ள ஸ்பீடா மீட்டரைப் போலவே நீங்கள் எவ்வளவு வேகமாக போகிறீர்கள், எவ்வளவு ஆபத்தில் இருக்கக்கூடும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் உங்கள் இரத்த அழுத்தம், உங்கள் எடை, உங்கள் கொலஸ்ட்ரால், உங்கள் ட்ரைகிளிசரைடு, உங்கள் இரத்த சர்க்கரை அளவு ஆகியவற்றை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
இதற்கு உங்கள் மருத்துவர் உங்களுக்கு உதவலாம். நம்பர் பத்து. சிவப்பு நிறத்தில் உள்ள உணவுகளை சாப்பிடுங்கள். நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் சிவப்பு நிறத்தில் உள்ள உணவை அடிக்கடி சாப்பிட வேண்டும். சிறப்பு நிற உணவில் அதிகமான வைட்டமின்களும் அதிகமான நார்ச்சத்துகளும் உள்ளன. மேலும் அவை ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவுகின்றன. இங்கு சில சிவப்பு உணவுகள் சொல்கிறேன். தக்காளி, ஸ்ட்ராபெரி, ஆப்பிள், சிகப்பு மிளகாய், தர்பூசணி, சிகப்பு திராட்சை, பீட்ரூட், வெங்காயம், கிட்னி பீன்ஸ். இந்த உணவுகளை சாப்பிட்டு நாம் இதயத்தையும் நம் உடலையும் பாதுகாத்து ஆரோக்கியமாக வாழ்வோம்.